ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், மாதவிலக்கு ஆன பெண்கள் கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் விளக்கு ஏற்றலாமா? திருக்கார்த்திகை தீபம் என்பது இறைவனின் ஒளி வடிவத்தை வழிபடும் அற்புத திருநாளாகும். இந்த நாளில் வீட்டில் உள்ள அனைவரும் சேர்ந்து அனைத்து இடங்களிலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஆனால் மாதவிலக்கு ஆன பெண்கள் திருக்கார்த்திகை தீபம் அன்று வீட்டில் விளக்கு ஏற்றலாமா என்ற குழப்பத்திற்கான விளக்கத்தை இங்கு பார்ப்போம். கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளான திருக்கார்த்திகை தீபத்தன்று வீட்டின் வாசலில் கோலமிடும் இடத்தில் துவங்கி வீட்டில் பூஜை அறை, சமையல் அறை, படுக்கை அறை, பின்புறம் கூடம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றிய பிறகு அதை தரிசனம் செய்துவிட்டு அதற்கு பிறகு நம்முடைய வீடுகளிலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். இது ஜோடி ஜோதி வடிவமாக இருக்கும் இறைவனை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து வழிபடும் ஒரு நிகழ்வாகும். பொதுவாக மாதவிலக்கு காலத்தில் பெண்கள் கோவிலுக்கு செல்லக்கூடாது. வீட்டின் பூஜை அறைக்கு செல்வதோ விளக்கேற்றி வழக்கமான பூஜைகளை செய்வதோ தவிர்க்க வேண்டும் என்பார்கள். இது அறிவியல் ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் தீமைகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. இது பெண்களின் உடல் நிலையை பாதிப்படைய செய்யும் என சொல்லப்படுகிறது. மாதவிலக்கு ஆன சமயத்தில் இறை வழிபாட்டிற்கான எந்த செயல்களையும் செய்வதும் பூஜை பொருட்களை தொடுவதையும் தவிர்க்க வேண்டும் என சாஸ்திர முறைகளும் சொல்கின்றன. ஆனால் கார்த்திகை தீபத்தன்று வீடு முழுவதும் விளக்கேற்ற வேண்டும். அந்த நாளில் மாதவிலக்கான பெண்கள் விளக்கேற்றலாமா என்ற சந்தேகம் பலருக்கும் உள்ளது. இதற்கான பதிலை பற்றி பார்ப்போம். கார்த்திகை தீப திருநாள் அன்று வீட்டை இருளாக வைத்திருக்க கூடாது. இது வீட்டில் தீமைகளை அதிகரிக்க செய்யும். அதனால் வீட்டில் பெண்கள் மாதவிலக்கு ஆகியிருந்தால் வீட்டில் உள்ள மற்றவர்களை பூஜை அறையிலும் வீட்டின் மற்ற இடங்களிலும் விளக்கேற்றி பூஜைகளை மேற்கொள்ளச் சொல்லலாம். வீட்டில் யாரும் கிடையாது, நாங்கள் தனியாக இருக்கிறோம் என்பவர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை கூப்பிட்டு வீட்டில் விளக்கேற்றச் சொல்லலாம். பக்கத்து வீட்டிலும் யாரையும் உதவிக்கு அழைக்க முடியாது, யாரும் கிடையாது என்னும் சூழலில் விளக்கு ஏற்றுவதற்கு தேவையான விளக்கு, எண்ணெய், திரி ஆகியவற்றை கடையில் இருந்து புதியதாக வாங்கி வந்து வீட்டில் உள்ள பூஜை அறை தவிர மற்ற இடங்களில் மாதவிலக்கான பெண்கள் விளக்கேற்றலாம். ஆனால் பூஜை அறைக்கு சென்று விளக்கு ஏற்றுவதையும் பூஜை செய்வதையும் தவிர்க்க வேண்டும். இதே முறையில் திருக்கார்த்திகையின் மூன்று நாட்களும் பெண்கள் விளக்கேற்றலாம். அதே சமயம் மாதவிலக்கு ஆன சமயத்தில் திருக்கார்த்திகை அன்று வீட்டில் விளக்கேற்ற பயன்படுத்திய அகல் விளக்கு, திரி, எண்ணெய் ஆகியவற்றை மீண்டும் பூஜை அறைக்குள் கொண்டு சென்று வைக்கக்கூடாது.
அதை தனியாக வைத்து விட வேண்டும். ஒருவேளை அடுத்த ஆண்டும் இதேபோல் திருக்கார்த்திகை அன்று மாதவிலக்கு ஏற்பட்டுவிட்டால் அந்த சமயத்தில் விளக்கேற்ற பயன்படுத்தலாம். மற்றபடி வேறு வழிபாட்டுகளுக்கும் பூஜைகளுக்கும் இந்த பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்பதை மறக்காமல் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.